Har Har Mahadev Ki.
Hello, can I talk to Ravi Dinesh? I am big fan of him.
Hey, he don't know English.
ஹோ, அவங்க இருக்காங்களா?
அவரு கக்கூஸ்ல.
பா, லாஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தல, அது எங்கப்பா வாங்கி கொடுத்த?
அதுவா?
கோயிலுக்கு போறீங்களா?
இதோ வரேன்க்கா.
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, வாங்க கோயிலுக்கு.
இதோ வரேன்க்கா, வரேன்.
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, வாங்க கோயிலுக்கு.
இதோ வரேன்க்கா, வரேன். 5 மினிட்ஸ்.
போறேன்.
சொல்லுப்பா, எங்கப்பா வாங்கி கொடுத்த? சர்ப்ரைஸ் பண்ணி எனக்கு.
அதுவா, அது போத்தீஸ்ல வாங்கினம்பா.
போத்தீஸ்லயா? நினைச்சேன் அப்பவே.
A few minutes later.
மூட்டு போய் வேலையை பாருப்பா.
ஏய், நீ மூட்டு வேலையை பாரு சும்மா.
அசிங்கம் இல்ல உனக்கு, அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்க.
ஏய், முதல்ல நீ தாண்டி பேசுன, அதை பார்த்தா நான் பேசுனேன்.
நான் அப்படிதான் பேசுவேன், உனக்கு என்ன இப்ப?
ஏய், நீ அப்படி பேசுவ, நானும் அப்படி தாண்டி பேசுவேன். கிளம்பி.
பார்த்தாலே எரிச்சலா வருது, போய்.
ஏய், மூஞ்சா பாரு நல்லா, உன்னை பார்த்தா தான் எனக்கு எரிச்சலாகுது. கிளம்பு காத்தோட்டம். ஏன் எனக்கு போ.
என்னடா கண்ணா, உன் பொண்டாட்டி அமைதியாவே இருக்கிறா?
ஏன்டி இவ்வளவு அமைதியா இருக்க? எங்க அம்மாக்கு அமைதியா இருந்தாலும் பிடிக்காது, ஓப்பனா ஜாலியா பேசினாதான் பிடிக்கும். சரியா?
இந்தம்மா, கல்யாணம் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்துக்கிறா, காஃபி எடுத்துக்குமா.
அப்படிலாம் இல்ல அத்தை, நீங்க இல்லாத போது நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏ அம்மோ, சாரிடி. என்னடி அதான் சாரி சொல்லிட்டல, அப்படியே மூஞ்சி இப்படி வச்சுனுக்குற?
கேஸ் ஆஃப் பண்ணு.
பண்ணிட்டேன்.
குக்கர் மூடி ஓபன் பண்ணு.
குக்கர் மூடியா? குக்கர் மூடி இப்போ ஓப்பன் பண்ணு வச்சுக்கேன், பிளாஸ்ட் ஆயிடும் லூசு.
தெரியுதுல்ல, இப்பதானே சாரி கேட்டிருக்க, கூல் ஆகிறதுக்கு டைம் ஆகும்.
அப்படி சாரிடா.
ஓகேடா, இதுல என்னடா இருக்கு சாரிலாம் வந்து கேட்டுட்டு. மொபைல் நோன்னே இருக்கே, 1.5 மணி நேரம் அவ தனியா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா, கூட இருந்து ஹெல்ப் பண்ணலாம்ல?
புரிஞ்சிச்சுடா, சாரிடா, இப்பவே ஹெல்ப் பண்றேன்.
ஏய், என்னடா சொல்லி அனுப்பிச்சாவல?
இல்ல மச்சான், தீபா தனியா 1.5 மணி நேரமா வேலை செஞ்சுட்டு இருக்கா, அதான் கூட இருந்து ஹெல்ப் பண்ண சொன்னேன்.
கூட இருந்து ஹெல்ப் பண்ண சொன்னியா?
நல்ல மனைவி சொன்ன கேப்பா.
ஐயோ, நல்ல
என்ன மச்சான் அங்கேயே பாத்துக்கிற?
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே.
இதான் நல்ல மனைவியா?
ஏய், என்னடி பண்ணுகிற?
கூட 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 இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்தாங்க அத்தை.
என்னம்மா அன்னைக்கு
தோசை சாம்பார் அத்தை.
தோசை சாம்பார், இதை தவிர எதுவும் தெரியாது.
என்னம்மா உப்பும் இல்ல உரப்பும் இல்ல ஒண்ணும் இல்ல சப்புன்னு கிடக்குது.
ஏய், சாம்பார்ல உப்பு போடணும்னு தெரியாதா? எல்லாம் எங்க அம்மா தான் கத்து கொடுக்கணும் உனக்குலாம்.
போ, உப்பு போட்டு எடுத்துட்டு வா. எடுத்துமாமா இல்ல.
வர வர போ. எதுக்குடி கூப்பிட்டேன்?
இங்க வா. ஏன்
எதுக்குடி கூப்பிட்ட?
உங்க அம்மா உப்பு இல்லைன்னு தானே சொன்னாங்க.
ஆமா.
உங்க அம்மா இல்லாதது ஒண்ணு இருக்குன்னுவாங்க, இருக்கிறத ஒண்ணு இல்லைன்னுவாங்க. நான் சொன்னா நம்பல. இப்போ உனக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாரு.
ஏய், இவ்வளோடு சாம்பார்ல எதுக்கு இவ்வளவு உப்பு போடுற?
அவ்வளவு உப்பு போட மாட்டேன், திருப்பி டப்பாக்குள்ள வச்சு மூடிட்டேன்.
என்னடி உப்பே போடலையா?
இப்போ நான் உப்பு போட்டேன் அப்போ wait and watch, follow me.
இல்லையே.
இந்தாங்க அத்தை.
உப்பு போட்டியாமா?
ஆ போட்டேன்.
எல்லாம் சொல்லி தரணும்.
இப்ப சாப்பிட்டு பாருங்க.
உட்காரமா?
பரவாயில்ல அத்தை, நான் நிக்கிறேன். நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு இருக்கா இல்லையான்றதை இப்ப கரெக்டா சொல்லுங்க.
இப்போ உப்பு கரெக்டா இருக்குது. என்ன சமைக்கணும்னா என்ன கேட்டு தெரிஞ்சுக்கோ.
புரிஞ்சுக்கிட்டியா? தெரிஞ்சுக்கிட்டியா?
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
என்ன சாப்பாடு?
சாம்பார் தான்.
சாம்பாரா? சாம்பார், ரசம், ரவை உப்புமா, இட்லி, தோசை, பொங்கல், இதை தவிர வேற எதுவுமே உனக்கு செய்ய தெரியாதா?
ஏன் தெரியாது? இது வரைக்கும் நீ கேள்வியே படாத இன்டர்நேஷ்னல் டிஷ்லேருந்து லோக்கல் டிஷ் வரைக்கும் எல்லாம் செய்ய தெரியும். நான் இப்போ நினச்சா கூட நைட்டு சாப்பாட்டுக்கு விதவிதமாக செஞ்சு உன்னை அசத்த முடியும்.
இப்போ செய்ய வேண்டியதானே?
நான் நினச்சா செய்ய முடியும், நான் தான் செய்யணும்னு நினைக்கலையே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், நான் எங்க அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
நான் உன்னை போகவே சொல்லலையே.
நான் மட்டும் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகவா சொல்றேன்? நீ மட்டும் என்கிட்ட சொல்லாம பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வர. உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாங்க. அம்மாவை நானும் கேட்டதா சொல்லுங்க.
ஆ, சொல்றேன் சொல்றேன்.
மாமா, ஸ்கூல்ல டான்ஸ் காம்படிஷன் நாங்கெல்லாம் கலந்துக்கிட்டோமா?
டான்ஸ் காம்படிஷனா? எனக்கு தெரியாதுப்பா. உன் மாமனுக்கு தெரிஞ்சதுன்னா கொன்னே போட்டுருவான்.
மாமா ஸ்கூல்ல டான்ஸ் காம்படிஷன் இருக்கா, நாங்கெல்லாம் கலந்துக்கிட்டோமா?
என்ன? டான்ஸ் காம்படிஷன் நம்மளாம் எஜுகேட்டட் ஃபேமிலி தெரியாத உனக்கு?
தெரியும் மாமா.
படிக்கிற விஷயத்துல என்ன உனக்கு கேளுங்க, வாங்கி தருவேன். இந்த டான்ஸ் சீன்ஸ்லாம் என்கிட்ட வந்து நிக்க கூடாது. போங்க.
காம்படிஷன் வின் பண்ணா 1 lakh தருவாங்களா மாமா?
வாங்க, நான் சொல்லி தரேன்.
ஏன்டா நீ எலக்ட்ரிஷியன் தானே? வீட்ல இந்த ஸ்விட்ச் போர்டு ரிப்பேர் ஆயிருக்குன்னு எத்தனை நாளா நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல இது வந்து ரிப்பேர் பண்ண, அப்புறம் தான் உனக்கு சோறு.
A few moments later.
யாருக்கிட்ட? ட்ரிபிள் நரசிம்மாடா, முடிச்சிட்டோம்ல. இப்ப போட்டு பாரு. Sorry for the loose connection.
ஏமா ராணி.
ஆ சொல்லுங்கக்கா.
எங்க வீட்ல லைட் எரிய மாட்டேது, உன் புருஷன் எலக்ட்ரிஷியன் தானே, கொஞ்சம் என்னன்னு பார்க்க சொல்லுமா.
சிலிண்டருக்குள்ள கனெக்ஷன் கொடுப்பான்.
அண்ணே, ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குனே.
800 தம்பி.
800வாயா?
வேற
வேற வேற ஒண்ணும் வேணாம்ல.
500 தான் தம்பி இருக்கு. 800.
அண்ணே 1000 ரூபா கொடுத்தனே.
ஒரு தாள் தான்ப்பா இருக்கு.
அண்ணே ரெண்டு தாள் கொடுத்தேன், ரெண்டு 500 கொடுத்தேன்.
பாருப்பா, நீ கொடுத்த காசு கையில தான் இருக்கு.
என்னண்ணே?
இல்ல உங்களை இல்ல, இங்க.
கடவுளா 10,500 ரூபா கொடுத்துருக்கான்.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
வாயா.
என்ன தேடிக்கிட்டு இருக்க?
வீட்டுல ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் ஒன்று வாங்கிட்டு சொல்லி 1000 ரூபா கொடுத்தாங்க.
சரி.
இங்க வந்து பார்த்தா 500 ரூபா தான் இருக்கு. 500 ரூபா கொடுத்தாங்கன்னா இல்ல வீட்டுல மறந்து வச்சுட்டோம்னால தொலைச்சு.
இப்ப என்ன வாங்கிட்டியா இல்லையா?
வாங்கிட்டேன், 300 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு.
300 ரூபா கொடுக்கணுமா?
சுத்தமா இல்ல.
சரி சரி வா. பிடிங்க, பிளாக் ஃபாரஸ்ட்டுக்கு 300 ரூபா எடுத்துக்கோங்க. 200 ரூபாய்க்கு பலகாரத்தை போட்டு விட்டுருங்க.
எப்பயும் சிங்கிள் டீக்கு கூட காசு கொடுக்க அழுகுவ, இன்னைக்கு என்ன பொசுக்குன்னு 300 ரூபாய் தூக்கி கொடுத்து விட்ட?
டீ குடிக்க உள்ள வந்த மாப்ள, கீழே 500 ரூபா கிடந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்தேன். அதோ நீ வேற 300 ரூபா பணம் இல்லாம நின்ட்டியா, அதான் உனக்கும் கொடுத்துட்டு 200 ரூபாய்க்கு பலகாரமும் கட்டியாச்சு.
Flashback.
கடவுளா 10,500 ரூபா கொடுத்துருக்கான்.
டீ குடிக்க உள்ள வந்த மாப்ள, கீழே 500 ரூபா கிடந்துச்சு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.